නමෝ තස්ස භගවතෝ අරහතු සම්මා සම්බුද්ධෝ විජ්ජාචරණ සම්පන්නෝ.
சூறு போட்டோன்ன என்ற பேர் சிறி கொக்கலிய சுமணஹிமி. இது சூறு போடா முன்னுக்கு நம்ம சிறிஹரன் தனுஷன். நான் பெரிய பன்சலையில் படிச்சிட்டு இருக்கேன். என்ற ஆசை எங்கட ஊரில் பன்சலை கட்டி எல்லாருக்கும் தர்ம தேசனா செய்ய. எனக்கு தமிழ் மறந்து போகுது. நான் தமிழ் மறக்க மாட்டேன். எங்கட பெரிய சாமி சொல்லியிருக்காரு, சிங்கத்தில் பண புரு படிச்சிட்டு தமிழில் பண சொல்ல.
என்ற பேர் கொக்கலியே ஜினாலங்கார. முன்னுக்கு எங்கட என்ற பேர் கனகராசா தனுச தனு தனுஜ தனுசன்.
முப்பது வருஷத்துல இந்த நாட்டில் இருந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் இந்த சம்பந்தம் முடிஞ்சு போன. ஏனென்றால் புத்த தர்மத்தில் இதே மாதிரி சின்ன குழந்தையை சின்ன தம்பிகள் இந்த சங்கத்தர் செஞ்சிட்டு அது உலகத்துக்கு தமிழ் மக்களுக்கு தமிழ் பாஷை பேசுகிற மக்களுக்கு தர்மம் தேசனா செய்யறதுக்கு அது நம்மட பிரார்த்தனை. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வவுனியா மாவட்டத்தில் பன்சால சி கட்டிட்டு அங்க மக்களுக்கு இந்த புத்த பெருமாளோட தர்மம் பிரச்சாரம் பண்ணத்துக்கு தான் அது நம்மட தர்ம உலகத்திலே அஹிம்சாவாதி தர்மம் பௌத்த தர்மம். அது நம்மட நாட்டுல ஆக்கள் நாட்டுல தலைவர் இல்லை. பகவான் புத்த இந்தியாவுல பிறந்து ஒரு முக்கியமான மனுஷன், ஓ சிரேஷ்ட மனுஷன். அந்த பகவான் புத்தவர்கிட்ட தர்மம் இந்த இலங்கைக்கு வந்த புறவு இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா அது பகவான் புத்தவருக்கு கும்பிட்டு இருந்த காலம் இருக்கி. அப்படி காலம் இருந்த எக்ஸாம்பிள் சொல்லண்டா அந்த பொலன்னறு மாவட்டத்தில் இருக்க ஒரு சிலாலேகனம், அந்த சிலாலேகனத்தில் இருக்கிற எழுதி இருக்கு பாஷை தமிழ் பாஷை. அது நம்மளுக்கு யோசேலும் ஐயாயிரம் வருஷத்துக்கு முதல் இலங்கையில மக்கள் எல்லாரும் ஜாதி பேதம் இல்லாம ஒரு நியாயத்திலே இருந்துட்டு ஒற்றுமையா இருந்த இருந்து இருக்கேன் என்ற விசுவாசம் பண்ணலும். ஆனால் இப்ப இந்த உலகத்திலே இருக்கிற மக்களை political leader, especially political leader எல்லாரும் இந்த சமாதானத்தை டேமேஜ் பண்றது. அதை நிப்பாட்டி திரும்பி ஒற்றுமையா இருக்கிறதுக்கு தமிழ், முஸ்லிம், சிங்களம் இல்லை, எல்லாரும் மனுஷன் என்ற மனசுக்கு எடுக்கிறதுக்கு நான் நம்மட சேவை எனக்கு ஏழும் மாதிரியாக செய்திருக்கிறது.